Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இஷ்ட தெய்வமாக பல தெய்வங்களை நாம் வழிபட்டு கொண்டிருப்போம். அப்படி என்னதான் நம் இஷ்ட தெய்வம் பல தெய்வங்கள் இருந்தாலும் நம்முடைய குலத்தை காக்கும் குல தெய்வத்தின் அருள் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா குல தெய்வத்தின் அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலை ஏற்படும். குலதெய்வத்தின் அருள் பெற வேண்டுமென்றால் நாம் வருடத்தில் மாதத்தில் நம்மளால் எத்தனை முறை போக முடியுமோ அத்தனை முறை சென்று நம் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் மட்டுமே குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் குலதெய்வம் நடமாட்டம் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த 3 முக்கிய அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 அறிகுறிகள் இருந்தால் மட்டுமே உங்கள் வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்வாங்க. என்ன இந்த 3 அறிகுறிகள்னு என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வம் என்னன்னு இந்த கமெண்ட்ல இந்த வீடியோ பதிவில் கீழே நீங்கள் போடுங்க. குலதெய்வம் என்பது நாம் விரும்பி பூஜை செய்யும் இஷ்ட தெய்வத்தை விட நமது குடும்பம், நமது குலத்தை காக்கின்ற தெய்வம்தான் குலதெய்வம். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் குலதெய்வம்தான் முதலில் வந்து நிற்கும். என்னதான் பல தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக மனதில் நிறுத்தி கொண்டாலும் அந்த இஷ்ட தெய்வங்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் குல தெய்வத்தின் உத்தரவு வாங்கிதான் வர முடியும். அதனால முதலில் அனைவரும் நம் குல தெய்வத்தை வணங்க வேண்டும். பிறகுதான் மற்ற தெய்வங்களை மனதில் வைத்து வணங்கி நாம் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி உங்கள் குலத்தை காக்கும் குல தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த 3 அறிகுறிகளை நீங்க பாருங்க. வாங்க, அது என்ன 3 அறிகுறிகள்னு நாம் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வம் என்பது என்னன்னே தெரியாம இருப்பாங்க. அது மட்டுமல்லாமல் குலதெய்வம்னா எது, அவங்க எப்படி நம்ம கும்பிடுறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது கூட தெரியாம கூட இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அவங்களை நாம் வணங்கி வந்தால்தான் நம்முடைய குலம் செழிப்பாகவும் நிம்மதியாகவும் நல்லாவும் நாம் இருக்க முடியும். முதல்ல குல தெய்வத்தை நாம் வணங்கி வர வேண்டும். குலதெய்வம் திருப்தியாக இருந்தால் மட்டுமே நமது குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடைபெறும். முதல்ல ஒருவரது வீட்டில் பள்ளிகள் சத்தமிட்டுட்டே இருக்கும். குலதெய்வம் இருப்பதற்கு முதல் அறிகுறினா இந்த பள்ளிகள் நம் வீட்டில் நடமாட்டம், அந்த நடமாட்டத்தோடு சத்தம் எழுப்புவது. இது இருந்தால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருப்பதற்கு முதல் அர்த்தம்.
ஒரு சில வீடுகளில் பல்லி இருக்கும், ஆனால் சத்தமே எழுப்பாமல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பல்லிகள் இருக்கிறது முக்கியமாக பூஜை அறையிலிருந்து சத்தம் எழுப்புறது இதெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் அருள் இருக்குது. அந்த மாதிரி பல்லி மட்டும் இல்லாமல் சின்ன பட்டாம்பூச்சி, சின்ன சின்ன பறவை, சிட்டுக்குருவி இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகும். இதெல்லாம் ஒரு நம் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருப்பது தான் அர்த்தம். அது மட்டுமல்லாமல் நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போதே பல்லி ஒரு சத்தம் எழுப்பும். அதுவுமே நம் குல தெய்வமே நமக்கு அருள் சொன்ன மாதிரி. நம் நல்ல விஷயம் பேசும்போது அப்படி பல்லி ஒரு சத்தம் எழுப்புறது இந்த விஷயம் நல்லதாகவே முடியும் அப்படிங்கிறது எடுத்து கூறுற மாதிரி தான் அந்த விஷயம். ரெண்டாவதாக, நாம் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அங்கே போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் குல தெய்வத்தின் பாதத்தில் வைத்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம். நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது அந்த எலுமிச்சம்பழம் அழுகக்கூடாது, அழுகி இருக்கக்கூடாது. அது நாட்கள் செல்ல செல்ல காய்ந்து போகணும். காய்ந்து போனால் மட்டுமே நம் வீட்டில் குலதெய்வத்தின் அருளும் ஆசையும் பரிபூரணமாக நிறைந்திருப்பதாக அர்த்தம். அதனால் எப்பொழுதுமே நம் பழம் அழுகிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். தொடர்ந்து நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வந்தாலே நம் குலதெய்வம் நம்மை திரும்பி பார்ப்பாங்க. அதனால குலதெய்வத்தின் அருள் பெற தொடர்ந்து வாரம் வாரம் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக குலதெய்வ சொம்பு நீங்கள் பூஜை அறையில் ரெடி பண்ணுங்க. பூஜை அறையில் குலதெய்வ சொம்பு ரெடி பண்ணி அவங்க அந்த சொம்பு தான் நம்மளுடைய குலதெய்வம்னு பூஜை புனஸ்காரங்கள் நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குல தெய்வத்தின் அம்சம் அனுகிரகம் அனைத்தும் கிடைக்கும். மூன்றாவதாக, நம் வீட்டில் குலதெய்வம் இருப்பதற்கான அறிகுறின்னு பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு ஒரு விபூதி வாசனை வரும், சந்தன வாசம் வரும், அபிஷேக வாசனை, இது எல்லாமே திடீர்னு நமக்கே வரும். பூ வாசனை, மல்லிகைப்பூ வாசனை வரும், திடீர்னு வரும். இது நமக்கே தெரியாமல் நம்மளே உணர வைக்கும். இதுவும் தாங்க நம்ம வீட்டில் குலதெய்வம் இருப்பதற்கான அறிகுறி. இந்த அறிகுறிலாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வருந்தால் தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கும்.